தனதாக்கிக் கொண்டு சமையல் தொழிலாளர்களுக்கு நம்பிக்கையை அவர் ஒரு விடிவெள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது நம்மளிடையே சிறப்புரையாற்ற அவரை வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். மதிப்பிற்குரிய கலைமாமணி CV Rameswara Sharma அவர்கள், தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.
வணக்கம். இங்கு வந்திருக்கும் நம்மளுடைய சமையல் உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணன் அவர்களுக்கும், அவைத்தலைவர் ராஜா அவர்களுக்கும், பொருளாளர் அண்ணாமலை சுரேஷ் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர் மதுரை கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நம் சங்கத்தில் இருக்கும் அனைத்து நிர்வாகத்தில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம் சங்கத்திற்காக எவ்வளவோ வேலைகள் பொறுப்புகள் இருந்தும் அதெல்லாம் கடந்து உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு 50 லட்சம் உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற அண்ணன் பொன்முவா அவர்களுக்கு நம் சங்கத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தோழர்களே, அன்பு சொந்தங்களே, இந்த அமைப்பு எதற்காக என்பது நீங்கள் எல்லோரும் உணர வேண்டும். நாமெல்லாம் ஒரு காலத்திலே சமையல்காரனாக இருந்தோம். இன்று கேட்டரிங் ஓனர்களாக வளர்ந்து இமயத்தை தொடும் அளவிற்கு நீங்கள் எல்லாம் வந்து விட்டீர்கள். நீங்களெல்லாம் வளர்ந்தால் அதைவிட மகிழ்ச்சி இந்த சமையல் சொந்தங்களுக்கு தான்.
அதே போல இந்த சங்கம் அமைப்பு நாங்கெல்லாம் வேலையை விட்டு, குடும்பத்தை விட்டு, நிறைய விஷயங்களை விட்டு இந்த சங்கத்திற்காக பல மணி நேரங்கள், பல நாட்கள் தலைவர் நாங்க இந்த அமைப்பில் இருக்க அத்தனை பேரும் ஓடி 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 ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதற்கென்றால் இந்த சமையல் தொழில் ஈடுபட்ட அத்தனை சொந்தங்களுக்கும் ஒரு நல்லது, ஒரு நல்ல விஷயம், குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அரசாங்கத்திலே இருந்தும் நம் சங்கத்திலே இருந்தும் உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். தோழர்களே, நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இவ்வளவு நாளே சமையல் செய்தோம், வந்தோம், போனோம் என்று அல்லாத நமக்கு ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பு வேண்டும் என்பதை நீங்கள் எல்லோரும் உணர வேண்டும். அது உணர்ந்தால்தான் நாம் அந்த அமைப்பை நல்லபடியாக கொண்டு சென்று நம் தோழர்களுக்காக, நம் சமையல் நம்மள கூட இருக்கின்ற நம்ம வேலையை விட்டால் அந்த வேலைக்கு வருகின்ற தோழருக்கு நல்லது என்பது நடக்கும். அதற்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே இதல்லாமல் இன்னும் 2-3 சங்கங்கள் இருக்கிறது. இன்னைக்கு அவர்களையெல்லாம் மிஞ்சி இந்த சங்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னால் நாங்கள் அடிப்படை தொண்டருக்குத்தான் வேலை செய்கிறோம், அவர்களுக்குத்தான் உழைக்கிறோம். அதே போல நம் சங்கத்தில் இருக்கும் அனைத்து சமையல் ஒப்பந்தக்காரர்கள், கேட்டரிங் கான்ட்ராக்டர்ஸ், அவருக்கும் நாங்கள் துணையாக இருந்து அவர்களுக்கு வந்த இடையூறுகளை எல்லாம் சந்தித்து அவர்கள் என்ன தேவைப்படுகிறது எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தலைவர் தலைமையிலே. தலைவர் என்றால் அவர் மிக சிறந்த மனிதர். அவருடன் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறதுனால அவர் என்னுடைய சிஷ்யன்தான். இருந்தாலும் நான் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கிறதால் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவருடைய கடமை உணர்ச்சி, அவருடைய தொழில் மரியாதை, பண்பாடு, சங்கம் வளர்த்தி சங்கத்தினால் நம் சமையல் தொழில் ஈடுபடும் தோழர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று உறக்கத்தில் கூட மறக்காத தலைவர் கிருஷ்ணன். ஆகையினால் தோழர்களே, நிறைய பேசுவதற்கு இருக்கு, இருந்தாலும் இங்க முதன்மையான தலைவர் பேச வேண்டியிருக்கு, அண்ணன் பொன்குமார் பேச வேண்டியிருக்கு. ஆகையினால் நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நம் சங்கத்துக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம். அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். வணக்கம், நன்றி.